குளித்தலை வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு தமிழ்நாடு அனைத்து கிராம நிர்வாக அலுவலர்களின் கூட்டமைப்பு சார்பில் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கரூர் மாவட்டம் குளித்தலை வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு மாலை ஆறு மணி அளவில் தமிழ்நாடு அனைத்து கிராம நிர்வாக அலுவலர்களின் கூட்டமைப்பு சார்பில் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு தமிழ்நாடு கிராம நிர்வாக அலுவலர்கள் முன்னேற்ற சங்கத்தின் மாவட்ட செயலாளர் ரவி, தமிழ்நாடு கிராம நிர்வாக அலுவலர்களின் சங்கத்தின் மாவட்ட துணைத் தலைவர் முத்துக்குமார் ஆகியோர்கள் தலைமை வகித்தனர். இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனவரி மாதம் எட்டில் நடைபெற்ற பேச்சுவார்த்தை உடன்பாடுகளை நிறைவேற்ற, டிஜிட்டல் கிராப் சர்வே பணிக்கு பிற மாநிலங்களைப் போல கூடுதல் பணியாளர்களை நியமித்திடு, டிஜிட்டல் கிராப் சர்வே பணிக்கு உரிய தொகை வழங்கிடு, இதுதான் எங்கள் கோரிக்கை, எங்கள் கோரிக்கை ஏற்க வேண்டும், தமிழக அரசே கோரிக்கை ஏற்காவிட்டால் கோடி கைகள் போராடும் என பல கோஷங்கள் செய்தனர். மேலும் தொடர்ந்து இரண்டு சங்கத்தின் மாவட்ட வட்ட பொறுப்பாளர்கள் கோரிக்கைகளை வலியுறுத்தி பேசினர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் பொறுப்பாளர்கள், உறுப்பினர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
பணிக்கு பிற மாநிலங்களைப் போல கூடுதல் பணியாளர்களை நியமித்திடுக, வழங்கிடுக, வழங்கிடுக. டிஜிட்டல் கிராப் சர்வே பணிக்கு உரிய தொகையை வழங்கிடுக. இதுதான் எங்கள் கோரிக்கை, இதுதான் எங்கள் கோரிக்கை. ஏற்க வேண்டும் தமிழக அரசு, ஏற்க வேண்டும் தமிழக அரசு. கோடி கைகள் போராடும், கோரிக்கைகள் ஏற்காவிட்டால் கோடி கைகள் போராடும். கோஷம் உண்டு, வெற்றி உண்டு, தோல்வி இல்லை, வெற்றி.
டிஜிட்டல் கிராப் சர்வே பணி ஆரம்பித்ததிலிருந்தே இதில் உள்ள இடர்பாடுகளை நமது சங்க கிளை மூலமாக மதிப்பிற்குரிய தொடர்பாக பல்வேறு கிரா மாநிலங்களில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பணியை வந்து தனி ஒரு.